ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்ம வாழ்க்கையில நமக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் எதை சார்ந்து இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விதியின்படியும் கர்ம வினைகளின்படியும் தான் நடக்குது. ஒருவர் தன் வாழ்க்கையில எதை தொட்டாலும் தன் வாழ்க்கையில வெற்றியை மட்டுமே சந்திச்சிருப்பாங்க. அதுவே ஒரு சில பேர் தன் வாழ்க்கையில எதை தொட்டாலுமே தோல்வியும் மன கஷ்டத்தையும் மட்டுமே சந்திச்சிருப்பாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஜாதகத்துல கிரகங்கள் சரி இல்லாதனாலும் சுப அசுப கிரகங்களின் பெயர்ச்சி சரியாக இல்லாம இருக்கிறது ஒரு முக்கிய காரணம்னு சொல்றாங்க. இப்படி விஞ்ஞான வளர்ச்சி அடைந்த காலகட்டத்துல அறிவியலுக்கு அப்பாற்பட்ட வந்த விஷயம்தான் ஜோதிடம், ஜாதகம். ஜாதக கட்டங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒருவருடைய வாழ்க்கையில முன்னேற்றம், வெற்றி, தொழில், பணம், குழந்தை, குடும்பத்தில் நிம்மதி, இது போன்ற விஷயங்களை தீர்மானிக்குதுன்னு சொல்லலாம். அதுவே ராசி கட்டங்களில் கிரகங்கள் சரியில்லைன்னா அவ்வளவுதாங்க, அவங்க வாழ்க்கை முறையே மாறி கஷ்டங்கள் நிறைந்து அவங்க வாழ்க்கையே நரகமாக மாறிவிடும். நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கிற கிரகங்கள் ஜாதகத்துல சரியில்லைனாலும் சரி, நல்ல நேரம் அமைனாலும் சரி, இதுக்கு என்ன பரிகாரம், இதுக்கு என்ன பூஜை, இதெல்லாம் விளக்கறதுக்காக நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு பிரபல ஜோதிடர், ஜோதிடர் வித்வான் நாஞ்சில் குருமூர்த்தி அவர்கள். இந்த நிகழ்ச்சி உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக அமையக்கூடும். வாங்க நிகழ்ச்சிக்கு போலாம். வணக்கம் ஐயா.
ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகா. வணக்கம் அம்மா.
ஐயா, பொதுவா ஒருவருடைய வாழ்க்கையில என்னென்ன நல்லது கெட்டது அனுபவிக்க போறாங்க அப்படின்றது ஜோதிடம் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க முடியுமா?
கண்டிப்பா. ஜோதிஷம் அப்படிங்கிறது மனித சக்திக்கும் அறிவியலுக்கும் அப்பாற்பட்டது. அது ஒரு வானவியல் கணித சாஸ்திரம். நம்மளுடைய முன்னோர்கள் கொடுத்த அற்புதமான கலை. ஒரு மனிதனுடைய பாவ புண்ணியங்கள், அவனுடைய கர்ம வினை, இதெல்லாம் ஜோதிஷத்துல அவனுடைய சுய ஜாதகத்தின் மூலமா நம்ம அறிஞ்சிக்கலாம். ஒரு மனுஷனுக்கு தொடர்ந்து ஏன் கஷ்டங்கள் வந்துகிட்டே இருக்கு, ஏன் நல்லதே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறதெல்லாம் என்ன காரணம்னு யோசிச்சான்னா, அவனுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த ஜாதகன் பிறந்த நேரத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் சரியில்லாம இருக்கிறதும் ஒருத்தருடைய கர்ம வினைதான் அப்படிங்கிறத ஜோதிடம் மூலமா துல்லியமா கணிச்சிட முடியும்.
இந்த கர்ம வினைகள், கிரகங்கள் இதெல்லாம் சரியில்லாதனால்தான் ஒருவருடைய வாழ்க்கையில கஷ்டங்களை எதிர்கொள்றாங்க. ஆனா இந்த கஷ்டங்கள்லாம் மறைஞ்சு அவங்க வாழ்க்கையில சுபிக்ஷமா வாழ்றதுக்கு இதுக்கான பரிகாரம், பூஜை ஏதாவது இருக்கா?
கண்டிப்பா.
கடவுள் நம்மளை படைக்கும் போதே நீ வாழ்க்கை முழுவதும் கஷ்டப்படணும்னு நினைச்சு படைக்கிறது இல்லை. அந்த கஷ்டத்துலேருந்து நாம விடுபடக்கூடிய வழியையும் அவரே நமக்கு கொடுத்துருக்காரு. அதுதான் ஒருத்தருடைய ஜாதகத்திற்கருடைய கர்ம வினையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணக்கூடிய பரிகாரங்கள், பூஜைகள், ஹோமங்கள் எல்லாமே. இதை முழு மனதோட முழு நம்பிக்கையோட இந்த ஹோமங்களை நம்ம பண்றதுனால நம்ம வாழ்க்கையில கஷ்டங்களே வராது. அதோட நம்ம எதை உத்தேசிச்சு இந்த யாகங்கள் ஹோமங்கள் எல்லாத்தையும் பண்றோமோ அதுக்கான முழு பலனும் அவருக்கு கிடைச்சே தீரும்.
இந்த யாகம் பூஜை செய்யறதுனால ஒருவருடைய கஷ்டங்கள் எல்லாமே விலகும் அப்படின்றத சொல்லியிருந்தீங்க. ஆனா ஜாதகமா இருந்தாலும் சரி, கிரகங்கள் சரியில்லைனாலும் சரி, அவங்களுக்கு இந்த ஹோமம் பூஜை இதெல்லாம் ஒரு தீர்வா அவங்க வாழ்க்கையில ஒரு சுபிக்ஷத்தை ஏற்படுத்துமா?
நல்ல கேள்விமா. முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, இந்த பாவம், புண்ணியம், கர்ம வினை இதுக்கெல்லாம் ஹோமங்கள், யாகங்கள், அதை யஜ்ஞம்னு சொல்லுவாங்க. இது மூலமா கண்டிப்பா தீர்வு கிடைக்கும். எப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பாவ புண்ணியங்களுடைய கணக்கை பார்க்கறது அதுக்கு உண்டான அதிகாரிகள் தேவர்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். அதுக்கு உண்டான தேவதைகள் இருக்கு. அந்த தேவதைகள் தான் ஒவ்வொரு கர்மாக்கும் கர்ம வினைக்கும் பாவத்துக்கும் புண்ணியத்துக்கும் அதுக்கு உண்டான பலனை கொடுக்குறாங்க. அதை நம்ம ஜாதக ரீதியா தெரிஞ்சுக்கிட்டு அந்த தேவதைகளை திருப்திப்படுத்துற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னா, அந்த பரிகாரத்தை பண்ணணும் அப்படின்னா யாகம் ஹோமங்கள் தான் அதுக்கு ஒரு முக்கியமான தீர்வா நம்ம வேத முறைகள்ல காட்டப்பட்டிருக்கு. அந்த யாகத்தின் மூலமாகவும் ஹோமத்தின் மூலமாகவும் அந்த தேவதைகளை சந்தோஷப்படுத்துற மாதிரி, பிரீத்தி பண்ற மாதிரி நம்ம விசேஷ திரவியங்கள்லாம் அந்த அக்னி மூலமா நம்ம சேர்ப்பிக்கிறோம். அக்னி தான் ஒரு போஸ்ட்மேன் மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ஆகுதிகளை அந்தந்த அதிகாரிகள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அது மூலமா அந்த அதிகாரிகள் சந்தோஷப்பட்டு அந்த ஜாதகத்துல கர்ம வினையால என்னென்ன தோஷங்கள் இருக்கு அப்படிங்கிறத நிவர்த்தி பண்ணக்கூடிய பலாபலனை அந்த தேவதைகளே அவர்களுக்கு கொடுக்குறாங்க. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, யாகங்கள் ஹோமங்கள் மூலமா முழு மனசோட, முழு திருப்தியோட, முழு நம்பிக்கையோட அந்த ஆகுதி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த தேவதைகளுக்கு உண்டான திரவியங்களை அந்த அக்னியில சேர்க்கச்சு அவங்க மூலமா அவங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்குது. அவங்க வாழ்க்கையில சுபிட்சமும் ஏற்படுது.
இப்ப நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு எந்த மாதிரியான ஹோமங்கள் யாகங்கள் பண்ணா அவங்களுக்கு பலன் தரும் ஐயா?
இதை நான் சொல்றதை விட நம்ம ஜோதிட ஆச்சாரிய பீடத்துல நடக்கிற ஹோமத்தை நீங்களே பாருங்க.
गणानां त्वा गणपतिगं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम् ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पद आनः शृण्वन्नोतिभिः सीदसादनं सर्वस्याप्ति सर्वस्य जित्ति सर्वमेव तेनाप्नोति सर्वं जयति।
एतावानस्य महिमा अतोऽध्यायागश्च पूरुषः। ॐ गणानां त्वा गणपतिं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमं नमस्ते अस्तु लम्बोदराय एकदन्ताय विघ्नविनाशिने वशमानय स्वाहा स्वाहा। ॐ श्रीं ह्रीं क्लीं ग्लौं गणपतये स्वाहा। अग्ने अत्रिवन्मनसा गृणानो अस्मरवर्ण सर्वजनं मे धान्यं धनं पशुं भगपुत्रलाभम्। ॐ महादेवी च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात् स्वाहा। ब्रह्मणस्पद आनशृण्वन्नोतिभिः नमो नमः स्वाहा। ॐ नमो व्रातपतये नमो मे वशमानय स्वाहा स्वाहा। ॐ वक्रतुण्डमहाकाय सूर्यकोटिसमप्रभ अमृतकलशहस्ताय सर्वामयविनाशनाय ॐ नमो भगवते वासुदेवाय धन्वन्तरये। महादेवी च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मी प्रचोदयात् स्वाहा।
இந்த யாகமானது எப்படி நடக்குது? கிரகங்கள் சரியில்லைன்னா யாகத்து மூலமா இறைவனை சந்தோஷப்படுத்தி நம்ம வாழ்க்கையை சுபிக்ஷமா மாத்த முடியும் அப்படின்றத சொல்லியிருந்தீங்க. இது ஒரு தீர்வா இருக்கும்னு சொல்லியிருந்தீங்க. எப்படி ஐயா இது?
உங்களுக்கு புரியிற மாதிரி சொல்லணும்னா, நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அரசியல் பிரமுகர்கள், திரை பிரபலங்கள், இவங்கெல்லாம் தொடர்ந்து வெற்றி பாதையிலேயே முன்னேறி போய்கிட்டு இருக்காங்களே, இது எப்படி சாத்தியம்? அவங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்களே வராதா அப்படின்னு நம்மளுக்கு கேட்க தோணுது இல்லையா? அதுக்கு காரணம் அவங்க அவங்களுடைய ஜாதகத்துல இப்ப இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பு, அதுல இருக்கக்கூடிய மாற்றங்கள், தன்னுடைய கஷ்டங்கள் என்னங்கிறத ஜாதக ரீதியா தெரிஞ்சுக்கிட்டு அதை நிவர்த்தி பண்ற மாதிரி ஹோமங்கள், பரிகாரங்கள் அதெல்லாம் முறையா முழு நம்பிக்கையோட முழு மனசோட அவங்க தொடர்ந்து பண்றதுனாலதான் அவங்களும் தொடர்ந்து வெற்றி பாதையில பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
உங்கள் வாழ்வில் ஜாதகம் சரியில்லை, கிரகங்கள் சரியில்லை, இதனால் ஏற்படும் தொடர் பிரச்சனைகளிலிருந்து விடுபட நவகிரகங்களின் பரிபூரண அருள் பெற்ற நவகிரக டாலர் இப்பொழுது 1+1 ஆஃபரில் வருகிறது. உடனே ஆர்டர் பண்ணுங்கள்.
இந்த ஹோமங்கள் பூஜைகள்ல பலன் பெற்று அவங்க கஷ்டங்கள்லாம் போக்கி சுபிக்ஷமா வாழணும் அப்படின்றதுக்காக நம்ம நிகழ்ச்சியில நிறைய காலர்ஸ் வந்திருக்காங்க. ஸோ அதுல முதல் காலர் இப்ப நம்ம பேச போறோம். வணக்கம்ங்க.
மேடம் வணக்கம் மேடம். என் பேர் பிரபா.
எங்க இருந்து அழைக்கிறீங்க சார்?
சென்னையில இருந்து பேசுறேன் மேடம்.
சரி, ஐயா கிட்ட பேசுங்க. உங்களோட கேள்வி என்ன?
ஐயா வணக்கம்ங்க.
வணக்கம் பிரபா.
ஐயா எனக்கு வந்து 35 வயசு ஆகுதுங்க ஐயா. இன்னும் திருமணம் ஆகல. எல்லாம் கூடி வர மாதிரி இருக்கு. ஆனா ஒன்னும் கை கூடாம தட்டி போய்கிட்டே இருக்கு. அது சந்தேகமா தான் உங்களை கேட்கலாம்னு.
அப்படிங்களா? சரி, உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஐயா பிறந்த தேதி 30/10/1989.
சரிங்க.
நேரம் வந்து அதிகாலை 6 மணிங்க.
சரி.
ஓகே, நீங்க பிறந்த இடம்?
ஐயா இடம் வந்து சென்னை ஐயா.
உங்களுக்கு ராசி துலா ராசி, துலா லக்னம், சுவாதி 4ஆம் பாதம் உங்களுக்கு. இந்த ஜாதகத்தை பார்க்கச்சே இதுல செவ்வாயும் சுக்கிரனும் சரியான நிலையில இல்லை. கோச்சார ரீதியில பார்த்தாலும் குரு வக்கரத்துல இருக்கு. அதனாலதான் உங்களுக்கு தொடர்ந்து திருமண தடை இருந்துகிட்டு இருக்கு. பெண் சாபம் கூட உங்க குடும்பத்துல இருக்கு. அதனாலதான் திருமண தடை மட்டும் இல்லை, பின்னாடி குழந்தை பாக்கியத்துக்கும் தடை இருக்குன்னு உங்க ஜாதகத்துல தெரியுது.
சரிங்க ஐயா. இதுக்கு என்னங்க ஐயா தீர்வு? ஏதாவது பரிகாரம் ஏதாவது இருக்குங்களா ஐயா?
நிச்சயமா இதுக்கு உண்டான தீர்வு ஹோமங்களால கொடுக்க முடியும். முக்கியமா திருமண தடைக்கு இப்ப நம்ம பார்த்த செவ்வாய் சுக்கிரன் இவங்களுடைய அனுகூலத்தை பெறத்துக்காக நவகிரக ஹோமம் பண்ணணும். அதையும் தாண்டி முக்கியமா ஸ்வயம்பர கலா பார்வதி ஹோமம்னு ஒண்ணு, ஒரு விசேஷ ஹோமம். அதுவும் நம்ம பண்ணா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு தீர்வு கண்டிப்பா கிடைக்கும்.
இந்த ஹோமம் பண்ற விவரம் யாரையா தொடர்பு கொள்ளணும்? அந்த விவரங்கள் ஏதாவது சொல்லுங்க ஐயா.
அதுக்கு எங்களுடைய ஆச்சாரிய பீடத்துல இருக்கக்கூடிய ஜோதிட வல்லுநர்கள் உங்களுடைய நம்பருக்கு சீக்கிரமே தொடர்பு கொள்வாங்க. அவங்க அதுக்கு உண்டான முக்கியமான டீட்டெயிலாம் உங்களுக்கு கொடுப்பாங்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி.
நன்றிங்க. இந்த மாதிரி திருமண தடைகளுக்கு யாகங்கள் ஹோமங்கள் ஒரு தீர்வு காணும் அப்படின்றத சொல்லியிருந்தீங்க. ஆனா இந்த மாதிரி யாகம் பூஜை மத்தவங்களும் செஞ்சு அவங்க வாழ்க்கை முறையை சுபிக்ஷமா ஆக்க முடியுமா? இது எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஷயமா?
நல்ல கேள்விம்மா. இதை எல்லாரும் பண்ணலாம். யாகங்கள் ஹோமங்கள் பொதுவானதுதான். ஆனா ஒவ்வொருத்தரும் யார் மூலமா அந்த பரிகாரத்தை தேடுறாங்க, யார் மூலமா இந்த யாகங்களையும் ஹோமங்களையும் பண்றாங்க, அவங்களுடைய நேரம் என்னவா இருக்கு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணாதான் அதுக்குண்டான பலாபலன்கள் நிச்சயமா அவங்களுக்கு கிடைக்கும்.
நாங்கள் கள்ளக்குறிச்சியிலேருந்து வரோம். இந்த மாதிரி யாகத்துக்கு நாங்கள் ரெண்டாவது தரம் கலந்துருக்கோம். எங்களுக்கு 2 பசங்க, ஒரு பொண்ணு. பொண்ணுக்கு கட்டி நாள்லேருந்து எப்பவுமே பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனைன்னு வந்து நிற்கிறான். 2 பசங்களுக்குள்ள கூட சொத்து பிரச்சனை. கடைசி காலத்தில் நாங்கள் நிம்மதியாக இருக்கணும்னு பார்த்தா நிம்மதியாகவே இல்லை. அப்போ தான் இந்த ஜோதிட ஆராய்ச்சி மையம் விவரம் எங்களுக்கு தெரிஞ்சது. எங்கள் பொண்ணு ஜாதகம், பையன் ஜாதகம், எங்கள் ஜாதகம் கொடுத்துட்டு எங்கள் பிரச்சனையெல்லாம் விவரம் சொன்னோம். அவங்களும் இதுக்கு எந்த மாதிரி யாகம் பண்ணினா இந்த பிரச்சனை எல்லாம் சரியாகும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் என் மனைவியும் நம்பிக்கையோடு அந்த யாகத்தில் கலந்தோம். அந்த யாகத்தில் கலந்துன நாள்லேருந்து எங்கள் வாழ்க்கை நிம்மதியாக மாறிடுச்சு. என் பொண்ணு இப்போ சண்டை சச்சரவு இல்லாமல் நிம்மதியாக இருக்கா. என் பசங்களும் அனுசரணமாக போயிட்டாங்க.
என் பொண்ணுக்கு இப்போ குழந்தை பிறக்க போகுது. அவளுக்கு நல்ல மாதிரி பிரசவம் நல்ல மாதிரி நடக்கணும். அதுவும் இல்லாமல் என் குடும்பம் நல்லா மேன்மேலும் நல்லா வளர்ச்சி அடையணுன்னுட்டு ரெண்டாவது முறை நாங்கள் இந்த யாகத்தில் கலந்துக்கிட்டோம்.
தொடர்புல இருந்து இந்த ஹோமத்துல நீங்க பங்கு பெறணும்னு தான் கேட்கிறேன். சரியா ரவி?
ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா.
உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் இருக்கா? அதுக்கு நீங்க பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம், எங்க நிகழ்ச்சியில கீழே வர நம்பருக்கு ஒரு கால் பண்ணாலே போதும். எங்க ஜோதிட வல்லுநர்கள் உங்களை கனெக்ட் பண்ணி எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு தந்து எந்த மாதிரியான ஓமங்கள் யாகங்கள் பண்ணா உங்க வாழ்க்கை சுபிக்ஷமா இருக்குமோ அந்த வழிமுறையை உங்களுக்கு கண்டிப்பா கொடுப்பாங்க. கண்டிப்பா எல்லா கஷ்டங்கள்ல இருந்தும் நீங்க மீண்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு தான் நம்ம நிகழ்ச்சின்னு சொல்லலாம். அப்படிதானையா?
கண்டிப்பாமா, சரியா சொன்னீங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே நான் சொல்றது ஒண்ணுதான். எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நவகிரகங்கள் காரணமா இருக்கு. அதுக்கு தீர்வா நம்மளுடைய வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கு பல்வேறு விதமான ஹோமங்கள். அதை முறையா தகுந்த வல்லுநர்கள் மூலமா ஸ்ரத்தையா பண்ணணும். நீங்களும் அதுல நம்பிக்கையா பங்கு பெறணும். ரெண்டுமே முக்கியம். எங்களுடைய ஹோமமும் முக்கியம், உங்களுடைய நம்பிக்கையும் முக்கியம். நீங்க தொடர்ந்து எங்களுடைய இந்த ஜோதிட ஆராய்ச்சி மையம், இந்த வல்லுநர்களை தொடர்ந்து நீங்க கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய பிரச்சனையை சொன்னீங்கன்னா இந்த யாகத்தின் மூலமாகவும் ஹோமத்தின் மூலமாகவும் உங்களுக்கு ஒரு மேலான வாழ்வு கிடைக்கணும். இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்க எல்லாருக்குமே செல்வ செழிப்பு ஏற்பட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையும் மேலான ஒரு வாழ்க்கை நெறியும் உங்களுக்கு கிடைக்கணும்னு, கடன் பிரச்சனையை நீங்கணும், குடும்பத்துல ஒற்றுமை நிலவணும், முக்கியமா நிம்மதி கிடைக்கணும், செல்வங்கள் பெருகணும். வாழ்க்கையில நம்மளுக்கு செல்வம் ரொம்ப முக்கியம் இல்லையா? அது உங்களுக்கு நிறைய கிடைக்கணும், வளமான வாழ்வு கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய முக்கியமான நோக்கம். எல்லாம் வல்ல இறைவனை நாங்க பிரார்த்திச்சுக்கிறோம்.
உங்கள் வாழ்வில் ஜாதகம் சரியில்லை, கிரகங்கள் சரியில்லை, இதனால் ஏற்படும் தொடர் பிரச்சனைகளிலிருந்து விடுபட நவகிரகங்களின் பரிபூரண அருள் பெற்ற நவகிரக டாலர் இப்பொழுது 1+1 ஆஃபரில் வருகிறது. உடனே ஆர்டர் பண்ணுங்கள்.